ஒவ்வொரு மாவட்டத்துக்கு இருபது கோடி ரூபாயில இந்த காய்கறிகள் விற்பனை நிலையத்தை நாங்கள் உருவாக்கணும். அது இப்ப எந்த நிலையில் இருக்குன்னு தெரியல. நான் இருக்கின்ற பொழுது அந்த திட்டம் துவக்கப்பட்டு பணி நடந்துகிட்டு இருந்தது. அது விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற காய்கறிகள் அந்த மார்க்கெட்டுக்கு கொண்டாந்து அந்த பகுதிக்கு கொண்டாந்து அது விற்பனை செய்யலாம். விற்பனை செய்யவில்லை என்றால் அங்கேயே குளிர்பதன கிடங்கு இருக்கும். அந்த குளிர்பதன கிடங்கத்துல இருப்பு வச்சுட்டு போயிடலாம். விலை ஏறுகின்ற போது விற்பனை செய்யலாம். அந்த விவசாயிகளுக்கு உடனுக்குடன் பணப்பட்டுவாடா. அது விவசாயி தங்குவதற்கு அறைகள், ஓய்வெடுவதற்கு அறைகள். அங்கே விவசாயிகளுக்கு உடனுக்குடன் அவருடைய விற்பனை செய்தவுடன் அந்த பணம் பட்டுவாடா செய்வதற்கு அங்கே வங்கி எல்லாம் ஒருங்கிணைந்து நான் செய்து கொடுத்தேன். இப்படி விவசாயிகளை பார்த்து பார்த்து நிறைய திட்டங்களை நிறைவேற்றினோம். நம்முடைய விவசாயிகள் நம்முடைய உற்பத்தி செய்கின்ற அந்த விளைபொருள்கள் ஏதாவது விலை குறைகின்ற பொழுது அதை சேமித்து வைப்பதற்காக ஒவ்வொரு தொடக்க வேளாண்மை வங்கியிலையும் சேமிப்பு கிடங்கு நாங்கள் உருவாக்கி கொடுத்தோம். விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த பொருளை கூட வைக்கலாம். இன்னைக்கு பாக்கா அல்லது மற்ற பொருளாக கொண்டு போய் அங்கே வச்சு நெல்லா எதெல்லாமே வைக்கலாம். வச்சு மஞ்சள் உற்பத்தி பண்ணா அங்கே கொண்டு வச்சு அதிலிருந்து குறைந்த வட்டியில கடன் வாங்கி விலை உயர்கின்ற பொழுது அதை விற்பனை செஞ்சு அந்த விவசாயிகள் ஏற்றம் பெறலாம். அந்த நஷ்டத்திலிருந்து விவசாயிகளை காப்பாற்ற முடியும். அந்த திட்டத்தில் நான் கொண்டாந்து செயல்படுத்தணும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்தியாவில் சரி தமிழகத்திலும் சரி வறட்சிக்காக நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் ஒண்ணுதான்.